வல்லவர் குரலானே
வள்ளுவன் குரலாலே வளர்ந்தது தமிழ்நாடு. எண்ணற்ற புலவர்கள் போற்றி பாடிய கன்னித்தமிழ் கண்டதங்கள் திருநாடு.
கண்ணை திருநாடு வள்ளுவர் குரலானே
கம்பனும் ஔவையும் கம்பனும் ஔவையும் கூத்தரு போன்றரும் கம்பனும் ஔவையும் கூத்தரு போன்றரும் ஏனைய புலவர்கள் தோன்றிய தமிழ்நாடு.
தெய்வீக புலவர்கள் தோன்றிய தமிழ்நாடு.
கம்பனும் ஔவையும் கூத்தரு போன்றவர் எண்ணற்ற புலவர்கள் தோன்றிய தமிழ்நாடு. ஏனைய புலவர்கள் வாழ்ந்திட்ட தமிழ்நாடு.
தெய்வீக புலவர்கள் தோன்றிட்ட தமிழ்நாடு.
ஏனைய புலவர்கள் தோன்றிய தமிழ்நாடு. பாவலர் போன்றவர் பண்பட்ட தமிழ்நாடு. கன்னி தமிழ் கண்டதற்கு திருநாடு திருநாடு திருநாடு. ஆ கன்னி தமிழ் கண்ட தமிழ்நாடு, பாவலரும் நாவலரும் போற்றிய தமிழ்நாடு, வீர மகேந்திரபுரி சாம்ராஜ்யம். அந்த வீர மகேந்திரபுரி சாம்ராஜ்யத்தை அரசாளக்கூடிய சாமியப்ப நாயக்கர் நான். நாயக்கர் குல வம்சத்திலே பிறந்தாலும் இந்த நாடும் இந்த நாட்டு மக்களும் கண்ணை இமை காப்பது போல் காத்து வருகிறேன். என் பாட்டனார், பாட்டனாருக்கு பின் தகப்பனார், என் தகப்பனாருக்கு பின் நான் வாழையடி வாழையாக இந்த வீர மகேந்திரபுரியை ஆண்டு வருகிறோம். இந்த வீர மகேந்திரபுரத்துக்கு இன்னொரு பெயர் இருக்கின்றது.
என்ன
முன்னொரு காலத்தில் இதற்கு பெயர் வீர மகேந்திரபுரம். இந்த வீர மகேந்திரபுரத்தை ஆண்டு வந்தவர்கள் எல்லாம் மிகப்பெரிய ஆள்கள்.
சிங்கமுகன், தாரகாசுரன், சூரபத்மன் போன்றவர்களெல்லாம் ஒரு காலத்திலே ஆட்சி செய்தார்களா? ஆனால் அப்படியெல்லாம் ஆட்சி செய்த வீர மகேந்திரபுரியை இப்பொழுது சாமியப்ப நாயக்கர் நாட்டை நல்ல முறையிலே ஆட்சி செய்து வருகிறேன். எனக்கோ இரண்டு பெண் குழந்தைகள், காளீஸ்வரி, நாகேஸ்வரி என்று பெயர் சூட்டி இன்புற்று வளர்த்து வருகிறேன். ஆனால் இருந்திட்ட போதிலும் எனக்கு பின் இந்த நாட்டை ஆள்வதற்கு ஒரு ஆண் குழந்தை வேண்டும் அல்லவா? எனக்கு பின் இந்த நாட்டிற்கு ஒரு வாரிசு வேண்டும் என்பதற்காக ஆண்டவனை அனுதினமும் தொழுது கொண்டிருக்கிறேன்.
ஆமா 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 ஆமா.
வேண்டாத தெய்வங்கள் இல்லை, செல்லாத ஆலயங்கள் இல்லை, செய்யாத தர்மங்கள் இல்லை. ஆண்டவனை அனுதினமும் தொழுது கொண்டிருக்கிறேன். என்றாவது ஒரு நாள் எனக்கு ஆண் குழந்தை வரத்தை அளிக்கக்கூடியவன் அந்த ஆண்டவன். ஏனென்றால் அந்த ஈசனாகப்பட்டவனுக்கு மைந்தனாக பிறந்தானே அந்த சின்ன சின்ன வேலையன், சிங்கார பாலகன், அந்த முருகனாகப்பட்டவன் எனக்கு குழந்தையாக பிறந்து இந்த வீர மகேந்திரபுரியை ஆளக்கூடிய தெய்வமாக பிறக்க வேண்டும் என்பதற்காக ஆண்டவனை அனுதினமும் தொழுது கொண்டிருக்கிறேன். எப்படி தெரியுமா? சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா,
சின்ன சின்ன முருகையா சிங்கார வேலையா,
செந்தில்வடி வேலவனே, செந்தூரிலே வாழ்பவனே,
சித்திபதி வேலவரே செந்துதாரி பாலகனே.
சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா,
அந்த சின்ன சின்ன முருகையா சிங்கார வேலையா,
அக்கி உமை பாலகனே, தண்டாயுத பாணியனே,
அந்த சின்ன சின்ன முருகையா சிங்காரே வேலையா.
பழனியிலே வாழ்பவனே, பஞ்சாமிர்த பிரியனியே,
அந்த சின்ன சின்ன முருகையா சிங்காரே வேலையா,
ஆறுபடை கொண்டவனே, ஆறுமுக வேலவனே,
அந்த சின்ன சின்ன முருகையா சிங்காரே வேலையா,
வந்துமனே காருமையா, எங்கள் குல தெய்வமையா,
அந்த சின்ன சின்ன முருகையா சிங்காரே வேலையா,
சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா,
சின்ன சின்ன முருகையா சிங்காரே வேலையா.
வந்து எம்மை காருமையா, எங்களையும் பாருமையா.
எம்மை கருமையா எங்களையும் கருமையா.
ஐயா முருகா வேலையா சிங்கார வேலனாக வந்து மூன்றாவது எனக்கு ஆண் குழந்தையாக வந்து தவழ்ந்து விளையாட வேண்டும். இப்படியே நான் நினைத்துக் கொண்டிருந்தால் மன்னன் மன்னனை பற்றி மக்களை பற்றி நினைத்துக் கொண்டிருக்கிறான் என்று மக்கள் எல்லாம் ஏசுவார்கள், பேசுவார்கள். நாட்டு மக்களுக்கு ஏதேனும் தேவை இருக்கிறதா, நாட்டு மக்களுக்கு ஏதேனும் குறை இருக்கிறதா என்பதை அறிய வேண்டும் அல்லவா? வரும் பொருள் உரைப்பது மந்திரிக்கு அழகு என்று கூறியிருக்கிறார்கள். ஏனென்றால் ஒரு நாட்டின் நிறை குறைகளை எடுத்து கூறியது முதல் மந்திரியின் கடமை. நகர்த்தோதனைக்கு சென்றிருக்கிறார் முதல் மந்திரியாகப்பட்டவர். நாட்டு மக்களுக்கு ஏதேனும் தேவை இருக்கிறதா, ஏதேனும் குறை இருக்கிறதா என்பதை அறிவதற்காக சென்றிருக்கிறார். அவர் வரவை எதிர்பார்க்கணும். மந்திரியார் வரவை எதிர்பார்த்து காத்து அவர்களிடம் விசாரித்து நாட்டு மக்களிலே நலனை விசாரிக்க வேண்டும். யாருக்கு அமைச்சரை உடனே அழைக்குவார்கள்.
வாழ்க வாழ்க வாழ்க.
சாமியப்ப நாயக்கர் வாழ்க, சாமியப்ப நாயக்கர் வாழ்க. உங்களிடம் அன்பு வைத்து எங்கள் மகாராஜா, உங்களிடம் அன்பு வைத்து எங்கள் மகாராஜா, உங்களை நான் தேடி வந்தேன் எங்கள் மகாராஜா, உங்களை நான் நாடி வந்தேன் எங்கள் மகாராஜா. நாடு செழிக்க வேண்டும் எங்கள் மகாராஜா, நல்லவர்கள் வாழ வேண்டும் எங்கள் மகாராஜா. ஊரம் செழிக்க வேண்டும் இந்த கரையா மழையில் வாழுகின்ற மக்கள்.
இதற்காகத்தான் மந்திரியாரே அப்பொழுதே பெரிய ஊரினர்கள் எப்படி தெரியுமா தாங்க கூறியது போல் நாடு செழித்திட ஆட்சி செழித்திட நல்லவளை தேவை, ஆட்சி செழித்திட நல்லவளை தேவை, மக்கள் செழித்திட நல்ல மந்திரி தேவை, மக்கள் செழித்திட மந்திரி தேவை.
எப்படி
ஏனென்றால் ஒரு நாட்டின் நிறைகுறலை எடுத்துக் குறைவது வரும் பொருள் உரைப்பது மந்திரிக்கு அழகு என்று எழுதியிருக்கிறார்கள்.
ஏனென்றால் உண்மைதான் அண்ணா,
செங்கோல் பிடிப்பது மன்னனுக்கு அழகு என்று கூறியிருக்கிறார்கள்.
உண்மை.
நான் செங்கோல் பிடித்தால் மட்டும் போதாமா?
ஆஹா,
நாட்டு மக்களுக்கு ஏதேனும் இருக்கிறது குறை இருப்பதை தாங்கள் எடுத்துக் கூறினால் தானே அதற்கு நாம் இருவரும் இணைந்து உபாயம் காண வேண்டும்.
உண்மைதான் மாமனா.
மந்திரியாரே, நகர்த்தோதனைக்கு சென்றிருக்கிறீர்களே, நாட்டு மக்களின் நிறைகுறைகளை நான் தாங்களிடம் ஏராளமாக கேட்கலாமா?
ஆமாம், தாங்கள் சித்தமே எனது பாக்கியம் அண்ணா.
அப்படியே
கேளுங்கள், கேட்கக்கூடிய கேள்விகளுக்கே அடியன் பதிலளிக்க காத்துக் கொண்டிருக்கின்றேன்.
மந்திரியாரே, நாட்டு மக்களிலே எப்பொழுதுமே குடியிருக்கக்கூடியவர்கள் நமது நாட்டு மக்கள்.
மகாராஜா, உண்மைதான்,
ஏனென்றால் பெரியோர்கள் கூறியிருக்கிறார்கள், ஒரு கோவில் இல்லாத ஊரிலே குடியிருக்க கூடாது என்று கூறியிருக்கிறார்கள்.
உண்மை உண்மை உண்மை.
ஏன் தெரியுமா?
ஏ
கோவில் இல்லாத ஊரிலே குடியிருந்தால் அந்த ஊரிலே பேய்கள் குடியிருக்குமா?
ஆஹா,
அதிலும் கூறினார்கள், ஆலயம் தினம் தொழுவது சாலவும் நன்று என்று கூறினார்கள்.
உண்மை.
ஏன் தெரியுமா?
ஏ
எந்த ஒரு காரியங்கள் நடந்தாலும் ஆண்டவன் அனுக்கிரகம் இல்லாமல் நடப்பது என்ற காரணத்தினாலே நம்ம நாட்டில் உள்ள பிரம்ம, சத்திரிய, வைசிய, சூத்திரன் என்று சொல்லக்கூடிய நான்கு வண்ணத்தார்களும் ஒரு தாய் பெற்ற பிள்ளை போல் ஆண்டவனை அனுதினமும் காலை, மாலை, உச்சி, சாயரங்கை, அத்தஜாமம், பள்ளி என்று சொல்லக்கூடிய ஆறு கால பூஜைகள் செய்து வருடம் ஒரு நாள் இதுபோல் திருவிழாக்கள் நடத்தி பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை கும்பாபிஷேகம் நடத்தி ஆண்டவனை சிவனை சேவித்து வருகிறார்களா?
காரணத்தினாலே
அதில் ஏதேனும் குறை இருக்கிறதா?
மகாபிரபு கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நான் பதிலளிக்கின்றேன்.
ஒரு
ஆலயங்கள் தோறும் ஆறு கால பூஜைகள், ஆலயங்கள் தோறும் ஆறு கால பூஜைகள் அனுதினம் நடக்கின்றதே. மன்னா மகாராஜா, நமது நாட்டிலே இருக்கக்கூடிய ஆலயங்கள் ஆலயங்கள் தோறும் ஆறு கால பூஜைகள் நைவேத்தியங்கள் நடத்தி மக்கள் எல்லாம் சேமமாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
அப்படியே இருக்கட்டும் அமைச்சரே, இருக்கப்பட்டவர்கள் நாட்டின் முதுகெலும்பு போன்றவர்கள் விவசாய பெருங்குடி மக்கள்.
மன்னா, உண்மைதான்.
ஏனென்றால் ஒரு நாட்டின் அரசாங்க கஜானாவிலே பணம் நிரம்பி வெளியென்றால் முக்கிய பங்கு வகிக்கக்கூடியவர்கள் விவசாய பெருங்குடி மக்கள்.
விவசாய மக்கள்
ஏனென்றால் அவர்களெல்லாம் சேற்றில் கால் வைத்தால் தான் நாமெல்லாம் சோற்றில் கை வைக்க முடியும்.
உண்மை.
அப்படி இருக்க முடியாத விவசாய பெருங்குடி மக்களுக்கு சேர வேண்டிய ஏர்மாடுகள், ஏற்காட்டுகள், விளைபொருட்கள் எல்லாம், இடுபொருட்கள் எல்லாம் செவ்வனமே கிடைக்கிறதா? அதில் ஏதேனும் தடை இருக்கிறதா?
மகாராஜா, தாங்கள் தெரிவித்ததை போலவே நமது நாட்டில் இருக்கக்கூடிய விவசாய பெருங்குடி மக்களுக்கு சேர வேண்டிய ஏற்கலப்பைகள், மாடுகள் மற்றும் அனைத்து பொருள்களும் செவ்வனே ஆண்டுகள் தோறும் கிடைத்துக் கொண்டிருக்கின்றன மன்னா. அதில் யார் ஒரு முறையும் இல்லை.
அப்படித்தான் இருக்க வேண்டும்.
ஆமாம்
ஆனால் நம்ம நாட்டிலே அனைவருமே கல்வி கற்க வேண்டும் என்ற நோக்கத்திலே சிறியவர்களுக்கு ஆரம்ப கல்விகளும் நடுநிலை பள்ளிகளும் உயர்நிலை பள்ளிகளும் நல்லது ஒரு ஆசிரியர்களை கொண்டு கற்றுத்தர ஏற்பாடு செய்திருக்கிறீர்களோ? அதில் ஏதேனும் தவறு இருக்கிறதா?
மகாராஜா, தாங்கள் வார்த்தையை நான் எப்பொழுது தட்டினேன், எப்பொழுது நான் மறுத்தேன்? அவர்களுக்கு வேண்டிய ஆலயங்கள் தோறும் சாலவும் அன்று, ஆலயம் தோறும் சாலவும் அன்று, அது பள்ளிகள் இல்லாத ஊரு செழிப்பாக இருக்காது என்று கூறி ஒவ்வொரு ஊர்களிலும் பள்ளிகள், பாடசாலை, ஆசிரியர்கள் அனைத்தும் அவ்வப்போதே ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றன மன்னா.
ஏனென்றால் மாதா பிதா குரு தெய்வம் என்று கூறியிருக்கிறார்கள்.
உண்மைதான்.
ஒரு தாயாக பெற்றவள் ஒரு பிள்ளையை பத்து நாள் சுமந்து பெற்றிருக்கிறார்.
ஆமா,
ஒரு தந்தையாக பெற்றவன் பேணி வளர்க்கின்றார்.
உண்மை.
மூன்றாவதாக அவனுக்கு ஒரு நல்ல நிலைமை வளர்க்கக்கூடியவன் குருவாகப்பட்டவன்.
குருவாகப்பட்டவன் ஆசிரியர்கள் அப்படியே நடந்து வருகிறது.
செவனமே நடந்து வருகிறதா? அதில் ஏதேனும் குறையில்லையே.
இல்லை மன்னா, போகட்டும்.
அதெல்லாம் போகட்டும். மக்கள் எல்லாம் அனைவருமே சுபிட்சமாக இருக்க வேண்டும் என்ற காரணத்தினாலே ஆறு மைலுக்கு ஒரு அன்னச்சத்திரமும் மூன்று மைலுக்கு ஒரு தண்ணீர் பந்தல் அமைக்க வேண்டும் என்று கூறினேனே, அதில் ஏதேனும் குறை இருக்கிறதா?
காரணத்தினாலே ஆம் மகாராஜா தெரிவிக்க வேண்டும்.
ஏனென்றால் இப்பொழுது சித்திர மாத்த வெயில் பங்குனி மாத்திரத்தை அடிச்சுக்கிட்டு இருக்கு.
ஆமாம்,
மக்கள் எல்லாம் நிற்கக்கூட இடமில்லாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
உண்மை மன்னா
அவர்களுக்கு தாங்க சாந்தியை தீர்ப்பதற்காகத்தான் ஆறு மைலுக்கு ஒரு அன்னச்சத்திரமும் மூன்று மைலுக்கு ஒரு தண்ணீர் பந்தல் அமைக்க வேண்டும் என்று கூறினேன்.
கூறினீர்கள்.
அது ஏதேனும் குறை இருக்கிறதா?
மகாராஜா, தாங்கள் தட்டை நான் நீங்கள் சொன்ன சொல்ல எப்போது நான் தட்டி இருக்கின்றேன். அதுபோல் ஒவ்வொரு இடத்திலும் அவ்வப்போது நீங்கள் செய்ய வேண்டிய எல்லாவற்றையும் அவ்வப்போது செய்து கொண்டிருக்கின்றேன். யாதொரு குறையும் வைக்கவில்லை மகாராஜா.
இல்லையே, இல்ல இல்ல.
இல்லை மன்னா, இல்லை.
அதுக்கப்புறம் எப்படி தெரியுமா?
எப்படி தெரிவிக்க வேண்டும்?
மாதம் ஒன்று மாறி மழை பெய்யுதா,
மாதம் மூன்று மாதம் மழை பொழியுதா?
அது ஏதும் குறைகள் என்றும் இருக்குதா? மாதம் ஒன்று மாறி மழை பொழியுதா, அதில் ஏதும் குறைகளுக்கு இருக்குதா? மக்கள் ஒன்றாகவே மக்கள் ஒன்று வரவே உங்கள் வார்த்தையை கேட்கவே. வேதம் ஓதிலும் வேதியருக்கு ஒரு மலை, ஒரு நாட்டிலே நல்ல ஆட்சி புரிந்திடும் நல்ல அரசனுக்கு ஓர் மலை, கணவனை பூஜித்திடும் கன்னி தாய்மார்களுக்கு ஓர் மலை என்று மாதம் மூன்று மாறி மழை வகுத்திருக்கிறார்கள். வருடம் ஒரு பொன்மாரி மழை வகுத்திருக்கிறார்கள். அதில் ஏதேனும் தவறு இருக்கிறதா? இல்லை தவறாமல் பெய்து கொண்டிருக்கிறதா?
ஏன் மந்திரியாரை யோசனை செய்து கொண்டிருக்கிறீர்கள்?
யோசனை செய்ய வேண்டிய விஷயம்தான் அது.
என்ன யோசனை?
அதாவது மாதம் மும்மாறி மழை பெய்ஞ்சிச்சு அப்போ, இப்ப அப்படியெல்லாம் பெய்யுது இல்லை.
ம்
மாசத்துக்கு ஒரே மழை தான். எத்தனை பேர் பயிர் தெரிஞ்சுக்கிட்டு சந்தையில நிற்கிறான் போ. ஏன் கேட்கிறீங்க? ஏக்கருக்கு ஒரு படிக்கு மேல பயிர் காணுங்க இப்போ.
ஏனென்றால் பருவந்தறி தவறி மழை பொழிந்து கொண்டிருக்கிறார்.
பருவம் தவறி மழை பெஞ்சதுனால ரொம்ப பேர் காசை கொடுத்து வட்டிக்கு வாங்கி தெளிச்சு பயிர் விளையாம எடுத்த, அதாவது அந்த பயிரை எடுத்த சக்தி கூட காசு கொடுக்காம தவிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க.
ஏனென்றால் இப்ப தென்மேற்கு பருவமழை பருவ காலத்தை தொடங்க வேண்டும் என்றால் அது கிழமேற்கிலே பெய்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது மாறி மாறி பொழிந்து கொண்டிருக்கிறது.
ஆமா, அப்படி இருந்த போதிலும் அதற்காக நமது நாட்டிலே மாதம் மும்மாறி மழை பெய்யாவிட்டாலும் குடிமக்களிட்ட பயிர்கள் எல்லாம் செழிப்பாக வளர்வதற்கு என்பதற்காக மாதம் மும்மாறி மழைகள் பெய்து நமது குடிமக்களிட்ட பயிர்கள் எல்லாம் செழிப்போடு வளர்ந்து இந்த நாட்டை பரிமாணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய சுவாமியப்ப நாயக்கர் வாழ்க, சாமியப்ப நாயக்கர் வாழ்க, சாமியப்ப நாயக்கர் வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகின்றார்கள் மன்னா.
அதிலும் அமைச்சரே, முக்கியமான காரணம் ஒன்று. ஏனென்றால் பருவம் தடவை மழை பெய்கிறதால் ஆற்றுக்குள் செல்ல வேண்டிய நீரெல்லாம் ஊருக்குள் புகுந்து கொண்டிருக்கிறது.
ஆமா மன்னா.
அதற்கு அங்கங்கே நீங்கள் தடுப்பணைகள் கட்ட வேண்டும். தடுத்துவிட்டு ஒரே வழி பாதையாக செல்ல வேண்டும். இருக்கட்டும், இந்த சாமியப்ப நாயக்கர் ஆட்சியை பற்றி நாட்டு மக்கள் எப்படி கூறுகிறார்?
எப்படி கூறுகின்றார்கள் மகாராஜா? நாட்டு மக்கள் எல்லாம் நன்றாகவே இருக்கிறது என்று கூறுகிறார்கள். ஆனால் ஒன்று மன்னா.
என்ன மந்திர மந்திரியாரே, இவ்வளவெல்லாம் கூறிவிட்டு ஆனால் என்று ஒரு இக்கெல்லாம் வைக்கின்றீர்களே, என்ன மந்திரியாரே?
மகாராஜா, எப்படித்தான் நீங்கள் ஆட்சியை அதாவது சரிவர செய்து வந்தாலும் தாங்களுக்கு இரண்டு பெண் குழந்தை பிறந்தும் இந்த நாட்டை தாங்களுக்கு பின் ஆள்வதற்கு ஒரு ஆண் குழந்தை இல்லையே என்று மக்கள் அங்காங்கே குறை கூறி கொண்டிருக்கின்றார்கள் மன்னா. ஆமா மன்னா,
நாட்டு மக்கள் தான் அப்படி கூறுகிறார்களே, தாங்களும் இப்படி கூறலாமா?
நான் விசாரித்த பொழுது அங்கங்கே என் காது என் செவியில் கேட்டதை நான் உங்களிடத்தில் தெரிவிக்கின்றேன் மன்னா.
மந்திரியாரே, தாங்கள் கூறுவது எனக்கு தெரிகிறது. மூன்றாவதாக இவனுக்கோ வயதாகிக் கொண்டிருக்கிறது, நாட்டை ஆள்வதற்கு ஆண் குழந்தை இல்லை என்று நாட்டு மக்கள் எல்லாம் அங்குமிங்குமாக புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள்.
உண்மைதான் மன்னா.
என்ன மந்திரியாரை செய்வது? ஆலயங்கள் தோறும் ஆறு கால பூஜைகள் செய்து கொண்டிருக்கிறேன், தான தர்மங்கள் ஏராளமாக செய்து கொண்டிருக்கிறேன். கடவுளை நம்பினோர் கைவிடப்படார் என்று கூறினார்கள். ஆண்டவனை அனைவரும் தொழுது கொண்டுதான் இருக்கிறேன். என்றாவது ஒரு நாள் எனக்கு ஆண் குழந்தை வரம் கொடுப்பான் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறேன். மந்திரியாரே, இப்பொழுது சரியான தருணம் வந்துவிட்டது.
மன்னா கேட்டேன்.
தாங்களோடு அடிக்கடி கேட்டுக் கொண்டிருக்கிறீர்களே, மகாராணி அவர்கள் அந்த புறத்தை விட்டு ஏன் தர்பாருக்கு வரவில்லை என்று கேட்டுக் கொண்டிருக்கிறீர்களே, ஏன் தெரியுமா?
ஆமா ஆமா. ஏ
தாங்களது மகாராணியார் இப்பொழுது நிறைமாத கர்ப்பிணியாக இருந்து கொண்டிருக்கிறார்.
மகாராணியார் சந்தோஷம் அண்ணா, வாழ்க வாழ்க, சந்தோஷம் அண்ணா.
குழந்தை இப்பொழுது பெறலாமா பிறகு பெறலாமா என்று துடி துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். தாதிமார்கள் எல்லாம் அங்குமங்குமாக உலாவிக் கொண்டிருந்தார்கள். தாங்கள் உடனடியாக மருத்துவச்சி கிழவியை அழைத்துக் கொண்டு போருங்கள், என்ன குழந்தை பிறந்தது என்று பார்த்து வாருங்கள்.
இதோ இதோ சென்று கேட்பேன். வாருங்கள் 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 மன்னா, வாருங்கள் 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 வாருங்கள்.
அந்த
மகாராஜா மகாராஜா, மகாராணியாருக்கு குழந்தை பிறந்திருக்கின்றது, குழந்தை பிறந்து விட்டது.
தாயும் செய்யும் நலமாகத்தான் இருக்கிறார்.
நலமாகவே இருக்கின்றார்கள், நன்றாகவே இருக்கின்றார்கள்.
மந்திரியாரே, குழந்தை பிறந்து விட்டது என்று சந்தோஷத்துடன் கூறுகிறீர்களே, என்ன குழந்தை பிறந்துச்சுன்னே சொல்லவே இல்லையே. போங்க கிழவி கிட்ட போங்க, அப்பத்தான் அங்க போய் கேட்டு வர முடியும்.
கிளவிட்ட போகணுமா? கிளவிட்ட போனா கிளவி செத்து விடுவா.
இல்ல அங்க நின்று கேளுங்க, ஆம்பளை உள்ள வர மாட்டாங்க.
ஓஹோ,
மந்திரியாரே, மந்திரியாரே, குழந்தை பிறந்து விட்டது என்று சந்தோஷத்துடன் ஆவலுடன் ஓடோடி வந்து சொன்னீர்கள். என்ன குழந்தை பிறந்தது என்று பார்க்க சென்ற தாங்கள் இப்பொழுது முகம் வாட்டமாக வந்து கொண்டிருக்கிறீர்களே, மகாராஜாவுக்கு ஏதேனும் உடம்பிற்கு நலமாகத்தான் இருக்கிறீர்கள், அப்படியே மாற்றமாக இருக்கிறீர்கள்?
மன்னா நலமாக இருக்கின்றார்கள்.
ம்
மூன்றாவதாக பிறந்திருக்கின்ற குழந்தையும்
குழந்தை
பெண் குழந்தையாக பிறந்திருக்கிறது மகாராஜா. பெண் குழந்தையாக பிறந்திருக்கிறது மகாராஜா.
மூன்றாவது பெண் குழந்தையாக பிறந்து விட்டதா? நான் என்ன குறை வைத்தேன்? குறை மறுக்காதிட்டேனா? யாருக்கும் கூலியை குறைத்தேனா? அன்னமிட்டு வந்தவர்களுக்கு கண்டமிட்டேனா? இல்லை அமைச்சரே, மூன்றாவது ஆண் குழந்தை வேண்டும் என்று ஆண்டவனை அனுதினமும் தொழுதேனே, இப்ப மூன்றாவது பெண் குழந்தை கொடுத்திருக்கிறார். மந்திரியாரே, இனி நான் அந்த கடவுளை நம்ப போவது கிடையாது. இம்முறையும் என்னை ஏமாற்றி விட்டான் அந்த இறைவனாகப்பட்டவள். அமைச்சரே, தாங்கள் ஒரு காரியம் செய்யுங்கள்.
என்ன செய்ய வேண்டும்?
ஆலயங்கள் அனைத்தையும் இழுத்து மூட சொல்லுங்கள்.
மூடிவிட்டு நிறுத்திவிட்டு
ஆறுகால பூஜைகளை நிறுத்த சொல்லுங்கள். வேண்டாம், அந்த கடவுளை இனி நான் நினைக்க போவது கிடையாது.
என்ன தெரிவிக்கின்றீர்கள் மன்னா?
மன்னா,
மந்திரியாரே,
மன்னா, மகாராஜா,
உண்மைதான் அமைச்சரே.
மன்னா, இப்பொழுதுதான் எனக்கு ஞாபகம் வருகின்றது.
கூறுங்கள் அமைச்சரே.
முதலாவது குழந்தை பிறந்ததல்லவா?
ஆமாம்,
அது எந்த தேதியில் எந்த நாளில் பிறந்தது?
நிறைந்த வெள்ளிக்கிழமை பௌர்ணமி நாளிலே பிறந்தது.
நிறைந்த வெள்ளிக்கிழமை பௌர்ணமி நாளிலே. இரண்டாவது குழந்தை
அதுவும் வெள்ளிக்கிழமை நிறைந்த பௌர்ணமி நாளிலே தான் பிறந்தது.
இப்ப பிறந்திருக்கின்ற குழந்தை,
அதுவும் வெள்ளிக்கிழமை தான் பிறந்திருக்கிறது அமைச்சரே. வெள்ளிக்கிழமை தான் பிறந்தது.
ஆஹா, அந்த கடவுள் நமக்கு கண் திறந்து விட்டான்,
என்ன கண் திறந்து விட்டான்?
கண் திறந்து விட்டார்.
எப்படி
அலைமகள், மலைமகள், கலைமகள் மூன்று முப்பது தேவியரும் வந்து உங்கள் வயிற்றிலே பிறந்திருக்கின்றார்கள். இந்த நாட்டை ஆள்வதற்கு மூன்று முப்பது தேவியர்களும் உங்கள் வயிற்றிலே பிறந்திருக்கின்றார்கள் மன்னா.
அமைச்சரே?
மூன்று பிறவிகள் பெண்களும் இந்த நாட்டை ஆளப்போகின்றார்கள்
அமைச்சரே, ஒரு மனிதனுக்கு ஆத்திரம் அறிவுக்கு சற்று என்று கூறினார்கள். மூன்றாவது பெண் குழந்தை பிறந்து விட்டதே என்ற ஆத்திரத்திலே அறிவுக்கு தெரியும். அமைச்சரே, தாங்கள் கூறியது போல் அந்த அலைமகள், கலைமகள், மலைமகள் என்று சொல்லக்கூடிய முப்பெரும் தேவியரே நமது அரண்மனை குழந்தைகளே பிறந்திருக்கிறார்கள்.
மன்னா. உண்மைதான் மன்னா,
முப்பெரும் தேவியரே அரண்மனை குழந்தைகளாக.
பிறந்திருக்கிறார்கள், பிறந்திருக்கிறார்கள்.
ஏன் அமைச்சரே, பெண்ணாக பிறந்தால் என்ன பாவமா?
மன்னா, பாவமா
பெண்ணாக பிறந்தவர்கள் ஒரு காலத்தில் இந்த நாட்டை ஆளவில்லையா?
ஆளவில்லையா?
ஏன் அமைச்சரே, அந்த மதுரை மாநகரத்திலே தடாதகை பிராட்டியாக பிறந்து அந்த மதுரை மாநகரத்திற்கு அரசியாக ஆகி உலகத்தில் உள்ள அனைவரையுமே திக்குவிஜயம் செய்து அந்த மீன்கொடியின் கீழ் ஆட்சி செய்து வந்தாரே மீனாட்சி.
என்ன பிறந்து அவளும் பெண்தானே?
மீனாட்சி அவள் ஒரு பெண் தானே?
மீனாட்சி அம்மன் பெண்தான்,
மதுரை மாநகரத்தை ஆட்சிகளாக ஆண்டு வந்தாலே அல்லி மகாராணி, அவள் ஒரு பெண் தானே?
பெண் குழந்தை மன்னா,
அமைச்சரே, இந்த மூன்று பெண் குழந்தைகளிலே ஏதாவது பெண் குழந்தை நாட்டை ஆண்டு விட்டு போகவில்லை.
அவ்வளவுதான் மன்னா.
அமைச்சரே, சற்று நேரத்திலே ஆத்திரத்தை அறிவிக்க செய்துவிட்டேன்.
பார்த்தீர்களா
தாங்கள் எனக்கு அமைச்சர் மட்டுமல்ல, ஆலோசகருக்கு ஆலோசகரும் எனக்கு ஆசானாகவும் திகழக்கூடியவர்கள். அமைச்சரே, ஏற்கனவே இரண்டு பெண் குழந்தைகளுக்கு பிறந்த விழா வெகு விமர்சனம் நடத்தி விட்டுறோம்.
மன்னா? ஆமா,
இப்போ மூன்றாவது பெண் குழந்தைக்கும் இன்னும் வெகு சிறப்பாக நடத்த வேண்டும்.
அப்படி இருப்பதனாலே எஜமான் பெற்ற செல்வமே என் சின்ன எஜமானே, பசு பொண்ணே என் கண்ணே, அழாதே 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 அழாதே.
எப்படி?
எஜமா, எங்கள் எஜமா பெற்ற செல்வமே, என் சின்ன எஜமானே, பசு பொண்ணே என் கண்ணே, அழாதே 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 தங்கமே. ஆ தங்கமே, யாரும் இல்லை நமக்கு சொந்தமே.
யாரும் இல்லை நமக்கு சொந்தமே.
தீயவரோடு சேராதே மன்னா, தீயவரோடு சேவை செய்வாய் இந்த நாட்டிற்கு கண்ணா. எஜமா பெற்ற செல்வமே, என் சின்ன எஜமானே, பாசும் பொன்னே என் கண்ணே, அழாதே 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 அழாதே.
மந்திரியார், ஆனா ஒன்னே ஒண்ணு, உங்க காலை தொட்டு கும்பிட்டு கேட்கிறேன்.
என்ன மகாராஜா
இதனால வரைக்கும் நான் எத்தனையோ அமைச்சர்களை சந்திச்சிருக்கேன், சம்பந்தம் இல்லாம இருக்கும். இன்னைக்கிட்டே முறையான அமைச்சரும் ராஜாவும் இருந்த மாதிரி இன்னைக்கிட்டே ஒரு தர்பார் வந்து பொருத்தமா இருக்கு.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்
அமைச்சரே, இந்த குழந்தையை பிறந்தநாள் எப்படி தெரியுமா தாங்கள் நாட்டு மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும்.
தெரியுங்கள், எப்படி தெரிவிக்க வேண்டும்?
நான் கூறிய பிரகாரம் நாட்டு மக்களுக்கு பரிகரிக்க செய்ய வேண்டும்.
செய்கிறேன்.
எப்படி எப்படி தெரியுமா?
எப்படி எப்படி தெரிவிக்க வேண்டும்?
இதனால் சகலமான கணவர்கள் தெரிவிப்பது என்னவென்றால் ஐயா,
என்னவென்றால்
ஐயா,
இந்த வீரமகேந்திரனுடைய ஆளக்கூடிய சாமியப்ப நாயக்கர் அவர்களுக்கு மூன்றாவது பெண் குழந்தை பிறந்திருப்பதனால் பெண் குழந்தைகள் பிறந்த நாள் விழாவிற்கு நாட்டு மக்கள் அனைவருமே அரண்மனைக்கு வந்திருந்து அறுசுவை உணவை உண்டு யார் எதை கேட்டாலும், குறிப்பாக யார் எதை கேட்டாலும் இல்லை என்று சொல்லாமல் மன்னர் வாரி வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அவர்களுக்கு பிறந்திருப்பதனால் வந்திருந்து உண்டு. யார் குறிப்பு இதுதான் கேட்டாலும்
அது சமயம் அனைவருமே அரண்மனைக்கு வந்திருந்து அறுசுவை உணவை உண்டு வேண்டிய பொருள் வாங்கி செல்லுமாறு இது சாமியப்ப நாயக்கர் உத்தரவு என்று நாட்டு மக்கள் அனைவருக்குமே பறையறிவித்து வாருங்கள்.
உத்தரவு அப்படியே ஆகட்டும். சென்று வாருங்கள் எல்லாம்.
நான் சென்று குழந்தையை பார்த்து வருகிறேன்.
பார்த்து வாருங்கள், பார்த்து வாருங்கள்.
நீதி முறை நாட்டில் தோங்கவே. ஏ ஆ.